இன்காக்களின் வருகைக்கு முன்னர் பல்வேறு மக்கள் ஈக்வடார் பகுதியில் குடியேறினர். அமெரிக்காவிற்குள் பாலியோ இந்தியர்களின் முதல் பரவல் சுமார் பதினாறாயிரத்தி ஐநூறிலிருந்து பதிமூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த பனிப்பாறை காலத்தின் முடிவில் நிகழ்ந்ததாக தொல்பொருள் சான்றுகள் தெரிவிக்கின்றன. ஈக்வடாரில் பல நாகரீகங்கள் எழுந்தன. லாஸ் வெகாஸ் கலாச்சாரம் என்பது இன்றைய ஈக்வடார் கடற்கரைக்கு அருகில் கிமு எட்டாயிரம் முதல் கிமு நாலாயிரத்தி அறுநூறு வரை வளர்ந்த கலாச்சாரம். வால்டிவியா கலாச்சாரம் அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட பழமையான கலாச்சாரங்களில் ஒன்றாகும். இது முந்தைய லாஸ் வேகாஸ் கலாச்சாரத்திலிருந்து கிளைத்தது. ஈக்வடாரின் சாண்டா எலனா மாகாணத்தில் உள்ள சாண்டா எலனா தீபகற்பத்தின் கடற்கரையில் கிமு மூவாயிரத்தி ஐநூறு மற்றும் கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு இடையில் இருந்தது. குவிட்டோ அல்லது குவிலாக்கோ ஈக்வடாரில் கொலம்பியனுக்கு முந்தைய பழங்குடி மக்கள். அவர்கள் இன்றைய ஈக்வடாரின் தலைநகரான குயிட்டோவை நிறுவினர். மச்சலிலா கலாச்சாரம் என்பது ஈக்வடார், தெற்கு மனாபி மற்றும் சாண்டா எலனா தீபகற்பத்தில் உள்ள வரலாற்றுக்கு முந்தைய மக்கள். கலாச்சாரம் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிமு ஆயிரத்து நூறு வரை செழித்தோங்கி இருந்தது. சோரேரா கலாச்சாரம் என்பது ஈக்வடாரில் கிமு ஆயிரத்து முன்னூறு மற்றும் கிமு முன்னூறுக்கு இடையிலிருந்த கலாச்சாரம். கொலம்பியனுக்கு முந்தைய ஈக்வடாரில் மிகவும் பரவலான கலாச்சாரங்களில் ஒன்றாகும். இது பசிபிக் தாழ்நிலங்கள் மற்றும் ஆண்டியன் மலைப்பகுதிகள் வரை பரவியிருந்தது. கனாரி என்பது ஈக்வடாரில் உள்ள நவீன மாகாணங்களான அசுவே மற்றும் கனார் பிரதேசத்தில் பாரம்பரியமாக வசிக்கும் ஒரு பழங்குடி இனக்குழு ஆகும். அவர்கள் அதே பெயரில் சுதந்திரமான முன் கொலம்பிய பழங்குடி கூட்டமைப்பிலிருந்து வந்தவர்கள். இன்கா சாம்ராஜ்யத்தை தீவிரமாக எதிர்த்தவர்கள். இன்காக்கள் இரண்டு தலைமுறைகளாக போரிட்டு இந்த குழுக்களை வெற்றி கொண்டனர். அவர்களுக்கு அதிக பிரச்சனைகளை கொடுத்த கூட்டமைப்புகளை சேர்ந்தவர்கள் பெரு, பொலிவியா மற்றும் வடக்கு அர்ஜென்டினாவின் தொலைதூர பகுதிகளுக்கு நாடு கடத்தப்பட்டனர். இதேபோல் பெரு மற்றும் பொலிவியாவிலிருந்து பல விசுவாசமான இன்கா குடிமக்கள் கிளர்ச்சியை தடுக்க ஈக்வடாருக்கு அழைத்து வரப்பட்டனர். ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிரான்சிஸ்கோ பிசாரோவின் தலைமையில் ஸ்பானியர்களின் ஒரு சிறிய குழு கஜாமார்காவை அடைந்தது. இன்கா பேரரசர் அதாஹுஅல்பாவை அங்கு நடந்த ஒரு போரில் சிறைபிடித்தது. ஒரு அறை முழுதும் நிரம்பும் அளவுக்கு தங்கம் கொடுத்தால் அதாஹுவால்பாவை விடுவிப்பதாக பிசாரோ உறுதியளித்தார். ஆனாலும் ஒரு போலி விசாரணைக்கு பிறகு ஸ்பானியர்கள் அதாஹுவால்பாவை கழுத்தை நெரித்து தூக்கிலிட்டனர்.
ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி நகரின் கிரியோலோஸ் ஸ்பெயினிலிருந்து சுதந்திரம் பெற அழைப்பு விடுத்தார். ஆயிரத்து எண்ணூற்று பனிரெண்டில் குயிட்டோ ஆடன்சியாவிற்கு எதிரான கிளர்ச்சி ஸ்பானிய அமெரிக்க சுதந்திரப் போர்களின் ஆரம்பத்தில் நசுக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்து எண்ணூற்று இருபதாம் ஆண்டில் குவாயாக்கில்லில் தோன்றிய ஒரு புதிய கிளர்ச்சியால் போராட்டம் புத்துயிர் பெற்றது. ஒன்பது அக்டோபர் ஆயிரத்து எண்ணூற்று இருபதில் குவாயாக்கில் திணைக்களம் ஸ்பெயினிலிருந்து சுதந்திரம் பெற்ற ஈக்வடாரின் முதல் பிரதேசமாக மாறியது. மேலும் இது ஈக்வடார் கடலோர மாகாணங்களில் பெரும் பகுதியை உருவாக்கி தன்னை ஒரு சுதந்திர நாடாக நிறுவியது. இருபத்தி நான்கு மே ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி இரண்டு அன்று ஈக்வடாரின் அதிகாரப்பூர்வ சுதந்திர தினத்தை அதன் குடிமக்கள் கொண்டாடினர். குயிட்டோவிற்கு அருகிலுள்ள பிச்சின்சா போரில் அன்டோனியோ ஜோஸ் டி சுக்ரே ஸ்பானிய அரசு படைகளை தோற்கடித்த பின்னர் ஈக்வடாரின் எஞ்சிய பகுதிகள் சுதந்திரம் பெற்றன. போரைத் தொடர்ந்து ஈக்வடார் சைமன் பொலிவரின் கிராண்ட் கொலம்பியா குடியரசில் இணைந்தது. இதில் நவீன கொலம்பியா, வெனிசுலா மற்றும் பனாமா ஆகியவை அடங்கும். ஆயிரத்து எண்ணூற்று முப்பதில் ஈக்வடார் கிராண்ட் கொலம்பியாவிலிருந்து பிரிந்து ஒரு சுதந்திர குடியரசாக மாறியது. இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அது கலாபகோஸ் தீவுகளை இணைத்தது. ஈக்வடார் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை உள்நாட்டுப் போரால் அலைக்கழிக்கப்பட்டது. அதன் பிறகு இராணுவ மற்றும் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தும் பாடிலோசுக்கு மாற்றாக பழமைவாதம் அதை ஆதிக்கம் செலுத்தியது. இருபதாம் மற்றும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுகளில் ஈக்வடார் பொருளாதார மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையை அடைவதில் தொடர்ந்து போராடியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரியில் பொது வாக்கெடுப்பு மூலம் புதிய அரசியலமைப்பு அங்கீகரிக்கப்பட்டது. பழங்குடி மக்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் இடதுசாரி அரசியல் கட்சிகள் போன்ற அதிகாரத்திலிருந்து பல காலமாக விலக்கப்பட்ட குழுக்களுக்கு இது பிரதிநிதித்துவத்தை கொடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது தேர்தல்களில் இராணுவ தலைவர்களின் மறைமுக ஆதரவை பெற்ற பழமைவாத சிக்ஸ்டோ டுரான் பாலேனுக்கு எதிராக முற்போக்கான வேட்பாளர் ஜெயம் ரோல்டோஸ் அகுலேரா வெற்றி பெற்றார். மே இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று அன்று தெற்கு மாகாணமான லோஜாவில் ஒரு விமான விபத்தில் ரோல்டோஸ் அவரது மனைவி மற்றும் பாதுகாப்பு அமைச்சருடன் மரணமடைந்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு ஆகஸ்ட் பத்து அன்று லியோன் ஃபெப்ரேஸ் கோர்டெரோ பதவிக்கு வந்தார். அவர் தடையற்ற சந்தை பொருளாதார கொள்கைகளை அறிமுகப்படுத்தினார். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிராக வலுவான நிலைப்பாட்டை எடுத்தார். மேலும் அமெரிக்காவுடன் நெருங்கிய உறவை பின்பற்றினார். ஈக்வடார் தென் அமெரிக்காவில் பெண்களுக்கான வாக்குரிமையை அறிமுகப்படுத்திய முதல் நாடு. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்கு அரசியலமைப்பில் பெண்கள் வாக்குரிமையிலிருந்து வெளிப்படையாக விலக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கில் இந்த பிரச்சனையை மாட்டில்டே ஹிடால்கோ என்ற பெண்மணி எழுப்பினார். இது பொதுவிலும் பாராளுமன்றத்திலும் விவாதத்தை ஏற்படுத்தியது. வாக்களிக்கும் கோரிக்கையை மாநில கவுன்சில் ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதின் புதிய அரசியல் அமைப்பில் பெண்களுக்கு வாக்குரிமை அறிமுகப்படுத்தப்பட்டது.